Hi friends, welcome to middle class marumagal channel. நம்மளோட 100 days weight loss சேலஞ்சில் இன்றைக்கி day 22, no rice, no oil fry, no sugar diet தான் வந்துட்டு நம்ம 100 டேஸ்க்கு சேலஞ்ச் பண்ணியிருக்கோம். எப்பயும் போல் மார்னிங் எந்திரிச்ச உடனே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டு நல்லா ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு வாக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாவா ஊருக்கு போயிருக்கிறதுனால தம்பி பாப்பா வந்துட்டு தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம கீழே போய் கார்டனில் வாக்கிங் பண்ண முடியாது. பார்க்கில் நான் வந்து டெரஸ்லேயே வந்து வாக்கிங் பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து நான் எப்பயுமே வாக்கிங் பண்ணுவேன். பார்க்கறதுக்கு குட்டி கிரவுண்டாக தெரியும், ஆனால் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் நான் ஒரு ரவுண்டு அடித்து முடிக்கிறதுக்கு கரெக்டாக வந்து 5 மினிட்ஸ் ஆகும். கொஞ்சம் வேகமாக நடந்தேன்னா 4 மினிட்ஸ்லேயே வந்துட்டு ஒரு ரவுண்டு அடித்து முடிச்சிடலாம். நான் டெய்லியும் வந்து அரை மணி நேரம் நடந்துகிட்டு இருந்தேன். ஆரம்பித்ததுலேருந்து அரை மணி நேரம் நடக்கிறப்ப கிட்டத்தட்ட இந்த கிரவுண்டை 6 ரவுண்டு சுற்றி நடந்திருப்பேன். நீங்கள் weightloss பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒன்றும் பண்ண வேணாம். நல்லா தண்ணி குடிச்சிட்டு டெய்லியும் நல்லா நடங்க, அது மட்டுமே போதும். உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 6 மந்த்தில் weightloss ஆகிறது உங்களுக்கே தெரியும். எனக்கு கிட்ஸை வந்து ஸ்கூலுக்கு அனுப்ப எந்த அளவுக்கு டைம் இருக்குது, குக்கிங் பண்ணுறதுக்கெலாம் எவ்வளோ அளவுக்கு டைம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்துட்டு வாக்கிங் பண்ணுறதையும் ஸ்கிப்பிங் பண்ணுறதையும் பாதி பாதியாக டைம் வந்து பிரிச்சுப்பேன். இன்றைக்கி ஒரு சொதப்பல் மூமெண்ட் நடந்துச்சு, என்னன்னு நான் அப்புறமா சொல்கிறேன். ஸ்கிப்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்கிப்பிங் ரொம்ப பிடிச்சி போயிடும். ஸ்கிப்பிங் பண்ண ஆசையாகவே இருக்கும், அது மாதிரி ஆகிடுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வாக்கிங் போகிறதுக்கு வந்து எனக்கு வெளியெல்லாம் போய் வாக்கிங் போக முடியாது அப்படின்னா ஒன்றும் இல்லை, வீட்டுக்குள்ளே இல்லை டெரஸில் கூட நல்லா வந்து ஸ்கிப்பிங் பண்ணலாம். உங்களுக்கு எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நல்லா வாக்கிங் ஸ்கிப்பிங் பண்ணலாம். அதோட சின்ன சின்ன எக்ஸசைஸ்லாம் பண்ணலாம். எனக்கு ஃபஸ்ட் நாள் ஸ்கிப்பிங் பண்ணுறதுல ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் ஜாலியாக இருக்குது. ஸ்கிப்பிங் பண்ணுறது ரொம்ப எனக்கு பிடிச்சி போச்சு. நான் ஸ்கிப்பிங் பண்ண பண்ண தம்பி வந்துட்டு முன்னாடி எந்திரிச்சு வந்து முன்னாடி நின்று வந்துட்டு ஸ்கிப்பிங் வந்து கவுண்ட் பண்ணிகிட்டு இருந்தான். கீழே வந்ததுக்கப்புறம் தம்பியெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு பாப்பாவையும் வந்துட்டு அவளுக்கும் சாப்பாடெலாம் ஊட்டி விட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு. இன்றைக்கி வந்து நான் க்ரீன் டீ குடிக்கலை, கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. அதனால ஆரஞ்சு பழத்தை மட்டும் எடுத்து நல்லா 2 ஆரஞ்சு பழத்தை உரித்து வச்சுருந்தேன். எதுக்கு மூணாவதாக ஒரு ஆரஞ்சு பழம் வச்சுருந்தேன். பாப்பா வந்துட்டு நடுவில் கேட்டானா அவளுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து டயட்டை ஃபாலோ பண்ணதுலேருந்து எனக்கு எந்த ஃப்ரூட் சாப்பிட்டாலும் கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கும். ஆனால் ஆரஞ்சை மட்டும் சாப்பிட்டா செம்ம பசி எடுத்துக்கோங்க. நீங்கள் எத்தனை ஆரஞ்சு சாப்பிட்டாலும் சரி, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே செம்மையாக பசிக்க ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக நீங்கள் டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், உங்களுக்கும் அப்படி தான் இருக்கா, ஆரஞ்சு சாப்பிட்டா மட்டும் திரும்ப திரும்ப பசிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் நான் டயட்டு வித் ஸ்கிப்பிங் வாக்கிங் அதோடு என்னென்ன பிளான் பண்ணுறேன் அப்படிங்கிறது மட்டும்தான் வந்துட்டு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். என்னோடய day in my life video வந்து நான் கண்டிப்பாக இதுக்கு மேலே இந்த டயட் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா தம்பி பாப்பா ஸ்கூலுக்கு போகிறது, அவங்களுக்கு என்ன பண்ணேன், எதுவுமே வந்துட்டு நான் ஷேர் பண்ணவே இல்லை. அதோட லஞ்சுக்கு வந்துட்டு தர்பூஸ் வந்துட்டு கட் பண்ணி வந்துட்டு நல்லா பெப்பரும் அதோட உப்பும் வந்துட்டு தூவி எடுத்துக்கிட்டேன். சூப்பராக இருக்கும். நான் சின்ன வயசில் இருக்கப்ப, அதாவது 8th 9thலாம் படிக்கிறப்ப நல்லா வந்துட்டு சம்மர் டைமில், அதுக்கு முன்னாடி கடையில் நின்று சாப்பிட்ற அளவுக்கு தைரியம் இருக்காது. அப்போ கடையில் போயிட்டு தர்பூஸ் வந்து ஒரு பீஸை கட் பண்ணி கொடுப்பாங்க. நல்லா சம்மர் டைமில் வந்துட்டு நடந்து போனால் ஒரு ரோட்லேயே 10-15 கடை வச்சுருப்பாங்க. அதனால் வந்துட்டு நானும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு போய் நின்று வாங்கி சாப்பிட்ருக்கோம், ஹாஸ்டல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு. வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது வந்துட்டு கண்டிப்பாக ஹாஸ்டலில் வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹாஸ்டல் லைஃப் ஒரு ஜாலியான லைஃப் தாங்க. லஞ்சுக்கு வந்து தர்பூஸ் எடுத்துக்கிட்டேன். அதோடு வந்து ஈவினிங் வந்துட்டு நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கெட் மட்டும் ரெண்டே ரெண்டு மட்டும் சாப்பிட்டு நல்லா வந்து தண்ணி குடித்தேங்க. நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கெட்டு எப்பயும் தண்ணியில் தொட்டு தான் சாப்பிடுவேன். நம்மளுக்கு கிறிஸ்பியாக ஏதாவது சாப்பிடலாமோன்னு தோணுது, நொறுக்கு நொறுக்குன்னு அது மாதிரி சாப்பிட்லான்னு தோன்றப்ப நான் இந்த பிஸ்கெட் எடுத்து சாப்பிட்ருவேன். ஆக்சுவலாக பாப்பாவும் இந்த நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கெட்டு வேணும் வேணும்னு சொல்லுவாள். என்னோடய டம்ளரை வந்துட்டு உள்ளார வச்சுட்டேன் போல். சரி போகிறப்ப பாப்பா போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. அதனால் முன்னாடி இருந்த சொம்பு எடுத்து நல்லா தண்ணி பிடிச்சி குடிச்சிட்டேன். அதாவது ஒரு நாளைக்கு வந்து நான் கிட்டத்தட்ட நான் ஃபஸ்ட்டே காமிச்சேன் பார்த்தீங்களா ஒரு டம்ளர், அந்த டம்ளரில் 10லேருந்து 12 டம்ளர் தண்ணி குடிக்கிறேங்க. கிட்டத்தட்ட 2 லிட்டர் பக்கமாக வந்து வந்துடுது. தண்ணி அதிகமாக குடிச்சிட்டே இருந்தேன் நான். இந்த டயட்டு ஃபுல்லாமே அதிகமாக தண்ணி குடித்தேன். என்ன சொதப்பல் மூமெண்ட்னா, காலையில் ஸ்கிப்பிங் பண்ணிவிட்டு எக்ஸசைஸ் எல்லாமே பண்ணேன். நான் எப்பயும் பண்ணுற அந்த 3 எக்ஸசைஸ் வந்துட்டு பண்ணேன். ஆனால் வந்துட்டு அது கேப்சர் ஆகவே இல்லை. ஏன்னா ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. அதனால தான் வந்து வீடியோவில் இன்க்ளூட் பண்ண முடியல. 1/4 மணி நேரம் வாக்கிங், 1/4 மணி நேரம் ஸ்கிப்பிங், 1/4 மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணேன். அதோட நைட்டு டின்னருக்கு வந்து ஒரே ஒரு முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றி உப்பு பெப்பர் போட்டு ஃபுல் ஃபாயில் மாதிரி ஊற்றி எடுத்து சாப்பிட்டேன். எனக்கு வந்து ஃபுல் ஃபாயில்னால் ரொம்ப பிடிக்கும். அந்த முட்டை வந்துட்டு அப்படியே முழுசாக இருக்கும் பார்த்தீங்களா, உடையாமல், அந்த ஃபுல் ஃபாயில்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்போ ஃப்ரூட்ஸ் கட் பண்ணாலும் இதில் இது மாதிரி எக்கு இது மாதிரி பண்ணாலும் பாப்பாவுக்கும் தம்பிக்கும் சேர்த்தே பண்ணுவேன். அப்புறம் பாப்பா சாப்பிட்றப்ப என்ன தான் வந்துட்டு அவளுக்கு நம்ம ஊட்டி விட்டாலும் நம்ம சாப்பிட்றப்ப வந்து அவள் சாப்பிட்றது அவளுக்கு வழக்கமாக இருக்குது. எல்லா குட்டீஸும் அப்படி தான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் குட்டீஸும் அப்படி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்களுக்கு என்ன தான் சாப்பாடு ஊட்டி விட்டு சாப்பிட வச்சுட்டு நம்ம சாப்பிட்டாலும் நம்ம சாப்பிட்றப்ப வந்துட்டு அவங்களுக்கு ஆ வச்சுக்கிட்டா தான் அவங்களுக்கு வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும் போல். என்னோடய குட்டி பாப்பாவும் அது மாதிரி தான். நான் ஃபஸ்ட்டு டே வெயிட் பார்த்தது தான். இன்னையோட 22 டேஸ் ஆகுது. இது வரைக்கும் வெயிட் பார்க்கவே இல்லை. 50 டேஸில் தான் வெயிட் பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக 100 டேஸில் தான். ஃபஸ்ட் டேலேருந்து எவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோ வெயிட்டோட உங்களை பார்க்குறேன். பாய்.